ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோன்னா, சூப்பரான ஒரு சிக்கன் ஃப்ரை தான் பார்க்குறோம். அதாவது வந்து சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம். மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சிடணும் ஃப்ரிட்ஜரில். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதில் வந்து ஆயில் ஊற்றிருக்கோம். ஆயில் நிறையா இருக்குன்னு நினைக்க வேண்டாம், அது வந்து வால்யூ ஆயிலு. ஸோ அதனால் வந்து நம்ம அதிலே வந்து ஆயிலே வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இது மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்றப்ப சிக்கன் வந்து பயங்கரமான ரோஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. செம்ம பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதாவது எப்படி இருந்துச்சுன்னா தந்தூரி சிக்கன் மாதிரி இருந்துச்சு. செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் பாருங்கள். அதாவது வந்து இது மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து லைட்டாக, அதாவது வந்து மசாலா வந்து நான் வந்து நிறையா போட்டிருக்கேன்னு இல்லை, அதாவது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக இருக்குது. ஆனால் செம்மையாக இருக்கும். இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணுறது. அதனால் வந்து உங்களுக்கு தேவைன்னா மசாலா கம்மியாக சேர்த்துக்கலாம். ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் உங்களால் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இஞ்சி சேர்க்கலாட்டியும் பரவாயில்ல, பூண்டு வந்து நிறையா சேர்த்துக்கணும். அது நீங்கள் எல்லாத்துலேயுமே எல்லா சாப்பாட்லேயும் பூண்டு வந்து நிறையா சேர்த்து சாப்பிட்ணும். அதுதான் உங்களுக்கு உடம்புக்கு நல்லதாக இருக்கும். எவ்வளோக்கு சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு உடம்புக்கு நல்லா இருக்கும். அதை விட முக்கியமானது, இந்த மாதிரி ஃபுட்டுகள்லாம் வந்து நீங்கள் சாப்பிடும்போது சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, மீன் எல்லாம் வந்து சாப்பிடும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் தூரம் வந்து நடக்கணும். ஸோ அதனால் வந்து மெயினாக வந்து நடக்கிறதுக்கு டைம் ஒதுக்குங்க. ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்குங்க, நடங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அந்த சிக்கன் வந்து நான் வந்து ஃபஸ்ட் டே நைட்டே வந்து மசாலாலாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லா மசாலாயும் பண்ணி நான் வந்து ஃப்ரீஜரில் வச்சுட்டேன். ஸோ மறுதினம் எடுத்து அதை வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் என்னென்ன மிஸ் பண்ணுறேன் மசாலாவோட அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். ஏற்கனவே வந்து நிறையா வீடியோவில் வந்து நான் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன், என்னென்ன மசாலா சேர்க்குறேன் போடுறேன் அப்படின்னு. ஸோ பார்க்காத நபர்கள் அதை வந்து பாருங்கள். அதே மாதிரி என்னுடைய சேனலில் நிறையா வந்து லைவ் வீடியோ வரும், ஃபுட்டு மேக் பண்ணுறப்ப செய்கிறப்ப. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வீடியோ வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நான் வீடியோ வந்து லைவ் போடும்போது நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே பாய், எல்லாருக்கும் thank you. எல்லோரும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.